தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பொங்கலுக்காக திருப்பூர் அனுப்பர்பாளையத்தில் பித்தளை பானைகள் தயாரிக்கும் பணி வேகம் எடுத்துள்ளது.
நாங்கள் எல்லா வகையான பாத்திரங்களுமே தயாரிக்கிறோம் பித்தளை பாத்திரங்களில். அதில் குறிப்பாக வந்து நாங்கள் பொங்கத்தவளை வந்துட்டு அதிகமாக தயாரிப்போம். எப்போவுமே வந்துட்டு தீபாவளிக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே ஆர்டர் வர ஆரம்பிச்சிரு. இந்த தடவை தீபாவளி லேட்டாக வந்துமே வந்துட்டு எங்களுக்கு ஆர்டர் அந்தளவுக்கு வரல. கடைசி ஒரு ரெண்டு வாரமாக தான் கொஞ்சமாக ஆர்டர் வந்துட்டுருக்கு. அதுக்கு காரணம் வந்து போன வருஷம் வாங்கி வச்ச பொருளே வந்து சேல்ஸ் ஆகலை. எதனால சேல்ஸ் ஆகலைன்னா விலை ஜாஸ்தி அப்படிங்கிறங்காட்டிக்கு வந்துட்டு சேல்ஸ் ஆகலை. ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விலை கம்மியாக இருந்தது உண்மைதான். ஆனால் இன்றைக்கி வந்து மூலப்பொருள் எல்லாமே வந்துட்டு விலை ஜாஸ்தியாக இருக்குது. அதனாலேயே வந்துட்டு பாத்திரங்களும் விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆனால் வந்துட்டு விலை ஜாஸ்தியானாலும் வந்துட்டு இது வந்துட்டு நம்ம பித்தளையில் செய்யறதுங்கிறது வந்துட்டு பித்தளையில் பொங்க வைக்கிறதுங்கிறது வந்துட்டு நம்மளோட பாரம்பரியம். ஆனால் அதை வந்து மக்கள் தவிர்த்துட்டு விலை கம்மியான ஐட்டத்தில் வாங்கி Pongal வைக்கிறது அல்லது பழைய பாத்திரத்திலேயே பொங்க வைக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு பித்தளையோ இல்லை காப்பரோ இதில் வாங்கும்போது அவங்களோட உடல் ரீதியாகவும் அவங்களுக்கு சில பயன்கள் இருக்குது. நாளைக்கு வந்துட்டு அது வேண்டாம், நாளைக்கு ஒரு ஒரு ஆப் ஒரு சின்ன பிரச்சனை ஆபத்து அப்படிங்கும்போது நீங்கள் அதை கொண்டு போய் போட்டிங்கன்னா, சேல்ஸுக்கு போட்டிங்கன்னா கூடி உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் வரும். உங்களுக்கு அது ஏதோ ஒரு விதத்தில் உதவிகரமாக இருக்கும். இதே வந்து நீங்கள் மற்றது ஸ்டீலு, பீங்கானு, அலுமினியம் இதெல்லாம் போடும்போது உங்களுக்கு ரீசேல் வேல்யூ கிடையாது, வேல்யூ கிடைக்காது. அதே அனுமர்பாளையத்தில் வந்துட்டு கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு ஒரு முப்பது நாற்பது பட்டறைக்கு மேலே வந்து பொங்கத்தவளையே தயாரிக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் பானை வந்துட்டு ஈஸியாக வந்துட்டு தயாரித்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து நாங்கள் சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம்.